ஸோ ஹலோ கைஸ், நான்கள் பேட்ச் ஒன் எஃப் பேசுகிறேன். நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, சொப்பன சுந்தரி கேம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது சொப்பன சுந்தரினா ஈவில் நன்னு. சரி ஓகே, நீங்கள் நம்ம கேமுக்குள்ளே போயிட்டு இந்த சொப்பன சுந்தரிக்கு நம்ம யாருன்னு காட்டுவோம். அதுக்கு மேலே நம்ம வீடியோ பார்க்கணும்னா மறக்காமல் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இவ்வளோ நேரம் லோடிங் ஆகுது. சரி இருங்க, அந்த ரெட் கலரில் அந்த லைன்லாம் ஃபுல்லாகணும். ஓகே, ஆனால் ஃபோட்டோவை பார்த்தாலும் லைட்டாக பீதியாக தான் இருக்குது. சரி இதுக்கெலாம் பயந்தான் எப்படி? ஓகே, ஒரு வேளை கேமுக்குள்ளே கூட்டு வந்துட்டானுங்க. நம்ம அப்படியே நம்மளோட எல்லாம் செட் பண்ணிட்டு மேட்ச்சுக்கு வந்தாச்சு. ஓகே, நம்மளை வந்து காரில் எங்கேயோ கூப்பிட்டு போகிறானுங்க, எங்கேருந்துன்னு தெரியல. ஹலோ மேடம், காருக்குள்ளே உட்காந்துருக்கேன் மேடம், எங்கே கூப்பிட்டு போகிறீங்க?
நீ அமைதியாக உட்காந்துட்டு வந்தேன்னா உனக்கு ரோஸ் மில்க் வாங்கி தருவேன்டா தம்பி, அமைதியாக உட்காந்துட்டு வா.
ரோஸ் மில்கா? அது வேறு நல்லா தான் இருக்கும். சரி ரோஸ் மில்க் தானே வாங்கி தரீங்க, கூப்பிட்டு போங்க. என்னக்கா ஏதோ குப்பை தொட்டி மாதிரி ஏதோ ஒரு இடத்துக்கு வரீங்க அக்கா, பயமாக இருக்கா? சரி இறங்குவோம், ரோஸ் மில்க் இங்கே தான் கிடைக்கும் போல். என்னடா இது? டேய் ரோஸ் மில்க் கடை மாதிரி தெரியலையேடா. டே அக்கா, ஏய் இது யாரா கேவலமாக இருக்குது, ஏதோ ஒரு கிழடு கிட்ட விட்டுட்டு போயிட்டீங்க அக்கா. என்னக்கா விட்டுட்டு போயிட்டீங்க? அக்கா காப்பாத்துங்க. அட கிழட்டு நாயே, ஒரு ரோஸ் மில்க் வாங்கி தரேன்னு சொல்லி என்னை ஏமாற்றி இப்படி ஒரு பச்சை பிள்ளையை கூப்பிட்டு வந்து என்னடா சுற்றியில் வச்சு மண்டையில் அடிக்கிறீங்க. டே இரு, இந்த வீட்டை விட்டு வெளியே வந்து உனக்கு நான் ஒரு சால்னாவை போட்டு வரேன், அப்போ தான் சரிப்பட்டு வரும். I am bad zone FF and I am going to be good. சரி ஏதோ ஏதோ போடுறானுங்க, பயமாக தான் இருக்குது. சரி கைஸ், அப்போ இந்த வீடியோ நம்ம என்ன எஸ்கேப் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டோர் எஸ்கேப் தான் பண்ண போகிறோம். சரி ஓகே, நம்மளுக்கு வந்து ப்ரூம் தேவைப்படுவதுக்கு, அதாவது விளக்குமாறு. ஆஹா ஆஹா வேண்டிட்டு இருக்கா கைஸ், இவ்வளோ வேண்டதை பார்த்தாலே லைட்டாக பயமாக தான் இருக்குது. ஏதோ ஏதோ புலம்பிகிட்டு இருக்கா வாயில. ஆஹா, பட் மாட்டாமல் இருந்தால் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும். சரி கைஸ், அப்புறம் நம்ம வீடியோ பார்க்குறவங்களாம் மறக்காமல் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சரி சப்ஸ்கிரைப் கூட பண்ண தேவையில்ல, அட்லீஸ்ட் ஒரு லைக்காவது போடுங்க, அடுத்த வீடியோக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். மேலே கொஞ்சம் ப்ரூம் ஸ்டிக்கு, அப்புறம் நம்மளுக்கு கேபிள் வயர்த்து வேறு தேவை. எல்லாம் இருக்கான்னு பார்ப்போம். இந்த டோருக்கு கிட்ட தான் அதிகமாக இருக்கும். எங்கே இருக்குது இது? என்னமோ இருக்கே. இந்தாவே இருக்குது நம்மளுக்கு தேவையானது. ஸ்மால் கேபிள் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் சப்ளைக்கு தான். இதை வச்சு நம்ம கரண்ட் சப்ளை கொடுத்தா தான் சில டோரெலாம் வேறு திறக்கும். சரி ஓகே, நம்ம கரண்ட் சப்ளை கொடுத்தாச்சு. என்னடா இது லைட்டாக பக்கு வேறு ஆகித்தொலையுது. சரி விடுங்க பார்த்துக்கலாம். ஆகா சூப்பரு, இதுக்கு தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். இங்கேயே நம்மளுக்கு வந்து ப்ரூம் ஸ்டிக் கிடச்சிருச்சு, அதாவது விளக்கு மாறு. ஐயையோ தவறுதலாக நெருப்புக்குள்ளே விழுந்துட்டேன். அவள் வேண்டிகிட்டு இருந்தா பார்த்தீங்களா, அந்த நெருப்புக்குள்ளே விழுந்தா செத்துருவோம், அந்த விஷயம் மறந்துட்டேன். சரி விடுங்க, ஒரு லைஃப் வேஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ டே 2 நம்மளோட விளக்கமாறு பார்த்தீங்கன்னா அவள் வேண்டிகிட்டு இருந்த அந்த இடத்துல தான் இருக்கும். நான் அதை வந்து நம்ம எடுத்து அடுத்து நம்ம ஓடிடுவோம். அதாவது வீட்டை விட்டு ஓடிடுவோம். ஆனால் ஓடினாலும் அந்த நம்மளை வேனில் கூட்டு வந்தவளுக்கு ஒரு பாயசத்தை போட்டால் சரிப்பட்டு வரும். என்னடா இதே என் ப்ரூம் ஸ்டிக்கு டே எரிஞ்சிருச்சா என்ன? டே எங்கடா? இந்தா இருக்குது, சைடில் இருக்குது. அப்பா பாயிண்ட்டை கொஞ்ச நேரத்தில். சப்பா ஒரு வழி இங்கே தான் இருக்குது. இப்போ சொப்பன சுந்தரி, அதாவது இந்த ஈவில் நன் வேறு எங்கே இருக்கான்னு தெரியலையே. அவள் இப்போதைக்கு வராமல் இருக்கிறதே நம்மளுக்கு நல்லது தான். ஆனால் அவள் திடீர்னு திடீர்னு எங்கிட்ட இருந்து வருவா, அதான் பிரச்சனை. இந்த ப்ரூம் ஸ்டிக்கை வந்து நம்ம ஒரு இடத்துல யூஸ் பண்ணணும். ஆனால் அந்த இடம் எங்கே இருக்குன்னே தெரில.
எங்கே இருக்குது இந்த கேம் விளாண்டு ஒரு 2 இயர்ஸ் ஆக போகுது. அதனால் எதுவும் சரியாக தெரியவே மாட்டேங்குது. ஆஹா, மேலே சொப்பன சுந்தரி இருந்தால் பார்த்துட்டான்னு தான் நினைக்கிறேன், வந்துட்டுருப்பா. சரி, அவள் வாட்டுக்கு வரட்டும் அந்த சைடு. டோர் ஓப்பன் ஆகாதா? ஏண்டா பிளாக்குடுங்கிறீங்க, என்னடா நீங்கள் போங்கடாங்கிட்டு. ஓய் செல்லம், நல்லா இருக்கியா?
எடுபட்ட பயலே, எனக்கு ஒரு குழந்தை இருக்குல்ல, அவன் பேர் ஐஸ்கிரீம்டா.
என்னத்தான் குழந்தை பேர் வைக்கிற ஐஸ்கிரீமு, இந்த க்ரீம் அந்த க்ரீம்ன்ட்டு ஏதாவது சொல்லிட போகிறேன், போயிரு. ஏய் யாரா இது, பள்ளியா இருக்கா? பள்ளி ஊர்ந்து வரா பார்த்தீங்களா? ஆஹா, இவட்ட கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். ஒரு வேளை நம்ம அந்த டோரையும் கண்டுபிடிச்சிட்டோம். ஆனால் இப்போ ஈவில் நன் வேறு வந்து தொலைறா. அதனால் நம்ம ரூமில் இருக்க இந்த பெட்டு மேலே ஏறி நின்றுவோம். இதில் பார்த்தீங்கன்னா அடியில் நம்மளால் ஹைட் ஆக முடியாது, மேலே தான் ஏறி நிற்கணும், அவளால் வர முடியாது. அவ்வளோதான், மேலே ஏறி நின்னாச்சு. இனி நீ என்ன பண்ணுவேன்னு நானும் பார்க்குறேன். வா வா, என்ன ஆளாக காணோம், பயன்ட்டியா? போகணும் பார்க்கும்போது வரா பார்த்தீங்களா, அழுகிறா பாருங்க. அப்போ தான் நான் வந்து வருவேனாமா, ஐயோ அழுகிறாளே அப்படின்னு பாவ பார்த்து. ஆனால் அப்போல்லாம் வரவே மாட்டேன் ஈவில் நன்னே, கவலைப்படாத.
நான் அழுகிறேன்.
அழு, நீ வாட்டுக்கு அழு, யார் வேணான்னா. சரி, நம்ம அப்படியே வெளியே போவோம். போயிருப்பான்னு தான் நினைக்கிறேன். ஆஹா, பெட்டை பார்த்தீங்களா, ஒரே ரத்தக்கரையாக இருக்குது. சரி போவோம். என்ன ஆஹா, இந்தா தான் கைஸ் இருக்கா, ஜஸ்ட்டு மிஸ்ஸு. அதாவது வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கா. சரி நம்ம எப்போ வருவோம் அப்படியே அடிக்கலாம் அப்படின்ட்டு. நல்ல வேளை இந்த பெட்டு மேலே அவளால் வர முடியாதுங்கிறனால நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்குது. ஆனால் இவ சரியான மண்டை கசாயம் தான் நினைக்கிறேன். இந்த சுத்தியில் எடுத்து இந்த பெட்டில் அடித்தாலே நல்லா செத்துருவேன். இந்த அறிவு கூட இல்லாமல் எதுக்கு நீலாம் இருக்க? சரி விடுங்க, பார்த்துக்கலாம். அந்த மண்டையில் மசாலா இல்லை. திரும்பவும் அழுகிற மாதிரி ஒரு ஆக்டிங்கு. இந்த வாட்டி வரவே மாட்டேன், கவலைப்படாத. ஆஹா, ஒரு லுக்கை விட்டு போகிறா, என்ன பண்ண போகிறாளோ தெரியல. நம்ம அப்படியே வெளியே போவோம். இவனாம் ஒரு ஆள்கிட்ட இவளுக்கு போய் பயந்துட்டு இருந்தால் வேலைக்காகாது. நம்மளாம் யார்? Bad zone FF family அதாவது அப்படின்னு சும்மா நம்மளாம் சொல்லிக்க வேண்டியதான். கொஞ்சம் ரொம்ப பயமாக தான் இருக்குது. சரி வெளியே போவோமா வேணாமா? இங்கே ஒரு கொஞ்சம் நேரம் ஆகட்டும். திடீர்னு அவன் வாட்டுக்கு சடனாக ஒரு என்ட்ரி விட்டானே எப்படி இருக்கும்? போயிருப்பான்னு தான் நினைக்கிறேன். அவன் அந்த சைடு தான் போவான் எப்பயுமே, இல்லைன்னா இந்த டோர் திறந்துருக்கும். நம்ம இப்படி போவோம். இந்த இருக்குது கைஸ், சூப்பரு. இப்போ இதுதான்
சாவுடா செத்த பயலே.
சி பின்னாடி வந்து அடிக்கிற வெக்கமா இல்லை? போங்கிட்டு சும்மா இதில் ஒரு டயலாக் வேறு. ஆஹா, லாஸ்ட் டேவே வந்துருச்சு கைஸ். இன்னும் அவ்வளோதான். நம்மளுக்கு வந்து இப்போ குக்கி பாக்ஸ் தேவைப்படும். அதாவது வந்து நம்ம ஒரு அந்த விளக்கமாறு வச்சு தான் அந்த குக்கி பாக்ஸ் எடுக்கணும். இப்போ நம்மளுக்கு ஏரியா எங்கே இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து அசால்ட்டாக எஸ்கேப் பண்ணிடலாம், வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகே. ஆனால் இதுதான் லாஸ்ட் டே. இதுக்கடுத்து நம்ம வந்து காயின் கொடுத்து விளாடணுமா இல்லை வீடியோ பார்க்கணுமான்னு தெரியல. மேபி காயினாக தான் இருக்கும். ஆமாம், நம்மளோட ப்ரூம் ஸ்டிக் எங்கே? இந்தா கிடக்கு. ஓகே, இந்தா இருக்குது சைடில். நான் வந்து மறந்துட்டேன். எடுத்தாச்சு ஒரு வழியாக ப்ரூம் ஸ்டிக்கை. இப்போ இந்த ரூமில் வந்து மேலே வச்சுருப்பானுங்க அந்த குக்கி பாக்ஸை. நம்ம இந்த சேர் மேலே ஏறி அதை வந்து தட்டி விடணும். சரி, அப்படியே நம்ம கிளிக் பண்ணோன்னா அவனாகவே பார்த்துக்குவான் இந்த கேரக்டரு. வைக்க தட்டி விட்டான். நிச்சயமாக இந்த சவுண்டுக்கு ஈவில் நன் வேறு வந்து தொலைவா. நம்ம அதுக்குள்ளே ஓடிடுவோம் மேலே. அவன் இந்த டோரை ஓப்பன் பண்ணான்னா நம்ம மேலே ஓடிடலாம்.
சரி வேணாம், பேசாம மேலேயே ஓடிடுவோமா? அது வேறு பயமாக இருக்குது. அப்புறம் திடீர்னு அடித்தாலும் அடிச்சு விட்ருவா. நம்ம ஓடிடுவோம், பார்த்துக்கலாம் என்ன ஆனாலும். நம்மளாம் யார்? நம்மளாம் கிராணிக்கே வந்து சொல்லி தந்தவங்க. இரு இப்படி விளாடணும் கிராணி அப்படி இப்படின்ட்டு. ஆஹா, மேலேருந்து ஒரு இடத்துல இருந்து தூக்கி போடணும். ஆனால் அந்த இடம் எங்கே இருக்குன்னு தெரியலையே. இந்த இங்கிட்டு தான் நினைக்கிறேன். ஆஹா, இங்கிட்டும் இல்லையே. ஐயோ ஐயோ, இப்போ வேறு ஈவில் நன் வந்துட்டான், அது வேறு பிரச்சனை. எங்கிட்டு இருக்குன்னு வேறு தெரியல. அந்த சைடுன்னு நினைக்கிறேன். அப்பா இந்த சைடு தான். இந்த டோர் தான். இந்த வெள்ளை டோர்லேருந்து நம்ம மேலேருந்து தூக்கி போடணும். அப்புறம் இந்த குக்கி பாக்ஸ் உடஞ்சி உள்ளே இருக்க இது வந்துடும். இங்கே கேட்கலான்ட்டே அதை கையை வச்சே திறக்கலாமேடா அப்படின்ட்டு. அது நான் திறந்துருவேன். இந்த கேம் கேரக்டர் திறக்க மாட்டேங்கிறான். என்னத்தான் பண்ணி தொலைய, இந்த நாய் திறந்தே தொலைய மாட்டேங்குது. சரி இப்போ வந்து ஈவில் ஒன்று போகிறா பார்த்தீங்களா? இவெல்லாம் ஒரு ஆளுக்கு நம்மளாம் எதுக்கு பயப்படணும்? அம்மா இவன் ஒரு வாட்டிக்கு இவ ஒரு சைடு போனால் நம்ம ஒரு சைடு போவோம், அவ்வளோதான். இவளுக்கெல்லாம் போய் யாராவது பயப்படுவாங்களா? அதெல்லாம் நான் சின்ன வயசில் இருந்தப்போ பயந்துட்டு இருந்தேங்க. இப்போல்லாம் பயப்படுறதே இல்லை தெரியுமா? ஐயோ இப்படி தான் சொல்லி ஊரை ஏமாற்ற வேண்டியதாக இருக்குது. ஆனால் விளாடும்போது எவ்வளோ பயத்தில் இருந்தேன்னு எனக்கு தான் தெரியும். அப்படியே வேறு தொழுகிற அளவுக்கு பயம். சரி நம்ம கொஞ்ச நேரம் இந்த ரூமில் வெயிட் பண்ணுவோம். திடீர்னு வந்துட்டான்னு அது ஒரு பிரச்சனை. என்ன ஓல்டு புக்கா? ஆஹா, அது நம்மளுக்கு இந்த எஸ்கேப்புக்கு தேவையில்ல. அது வந்து வேறு ஏதோ ஒரு எஸ்கேப்பு. இந்த பாவாடை சாமி எஸ்கேப்னு ஒன்று இருக்கும். அதோட பேர் பார்த்தீங்கன்னா பாவாடை சாமி கிடையாது. ஆனால் அதோட வேறு ஒரு எஸ்கேப்பு. ஆட்டுத்தலை அதெல்லாம் தேவை. அது ரொம்ப கஷ்டம். வேணா அதையுமே என்னைக்கா நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகே, ஈவன் நான் காணோம். நம்ம எனக்கு இதுதான் நல்ல சான்ஸு. அப்பா வழியாக கீ எடுத்தாச்சு. இன்னி நம்ம போய் அந்த டோரில் போட்டோன்னா எஸ்கேப்பு. ஆனால் அந்த டோர் எங்கே இருக்குது? இந்த தான் இருக்குது. அவ்வளோதான் கைஸ், எஸ்கேப் கைஸ், அவ்வளோதான். இவ்வளோ ஈஸியாக இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. இவ்வளோ நல்லா ஒரு ஆள். சரி இப்போ வெளியே போயிட்டு மொதல் நம்மளை ஒருத்தி வேன்லேருந்து இறக்கி விட்டா பார்த்தீங்களா, அவளுக்கு ஒரு பாயசத்தை போட்டால் தான் சரிப்பட்டு வரும். சரி கைஸ், அப்புறம் இந்த வீடியோ அவ்வளோதான். ஒரு வழியாக வெற்றிகரமாக நம்ம எஸ்கேப் ஆகிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி கைஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். பாய்.